வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai யூடியூப் சேனல். இப்போ நம்ம வந்து இந்த காலையில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு சகோதரி வந்து பேக் நெக்கு ஒரு இன்ச்சு இறக்கி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது என்னென்ன மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. இப்போ அதே விஷயம் நம்மகிட்ட வந்து நான் இந்த ஒரு அளவு வந்து எடுத்து வச்சிருக்கேன். இவங்களுக்கு வந்து நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைக்க போகிறோம். அப்போ ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போது ட்ரையல் ப்ளவுஸ் தைச்சாச்சு. அவங்க போட்டு பார்த்துட்டு ஒரு இன்ச்சு எனக்கு பேக் நெக்கு லோ பண்ணி கொடுங்க, கொஞ்சம் ஒர்க்கு ஆரி ஒர்க்கு பண்ணும்பொழுது நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நார்மல் ப்ளவுஸுக்கெல்லாம் அந்த அளவு வச்சுக்கலாம், ஆரி ஒர்க்கு டிசைன் ப்ளவுஸ்லாம் வந்து ஒரு இன்ச்சு இறக்கி லோ பண்ணி இறக்கி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு இன்ச்சு இறக்க போகிறோம் பேக் நெக்கு. அப்போ இறக்கும் பொழுது என்னென்ன விஷயத்தை நம்ம கவனிக்கணும்? ஏன்னா இப்போ நம்ம வந்து நெக்கோட ஆளை பொறுத்த பொறுத்த ஷோல்டரோட அளவு மைனஸ் பண்ணணும், பாடியோட அளவு ஃபிட்டிங் பண்ணணும், ஆமோட அளவு மாற்றம் பண்ணணும், இவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் இவங்க கேட்டிருக்கிறது பேக் நெக் மட்டும். அப்போ இதில் என்னென்ன செய்ய, இதில் எது என்ன விஷயத்தை நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது பாருங்க, இது வந்து பேக் எடுத்து வச்சிட்டோம். ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு, யோக்கு இது எல்லாமே எடுத்து ட்ரையல் ப்ளவுஸ் வச்சு பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க கஸ்டமரு. எல்லாமே ஓகே. இப்போ நம்ம வந்து இந்த பேக்கை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். நெக் வந்து ஆழம் இறக்க போகிறோம். ஒரு இன்ச்சு ஆழம் இறக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு இன்ச்சு இறக்குறோம் அப்படின்னும் போது பாருங்க, ஒரு இன்ச்சு இறக்குறேன் நான். இது ரெடி அளவில் ஒரு இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு வந்து மேலே வந்துடணும். இங்கே ரெடியிலேருந்து ஒரு இன்ச்சு இறக்கி தையலுக்கு மேலே வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த ஒரு இன்ச்சு இறக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா பாடி லூஸ் வரும். ஓகேவா? பாடி லூஸ் வந்து பேக்கில் வந்து பாடி லூஸ் இந்த நெக்கு விரிஞ்சு தரதுனால பாடி லூஸ் அதிகமாகும். அப்போ அந்த பாடி லூஸ் அதிகமாகும் பொழுது நம்ம என்ன செய்யணும், பாடியை மைனஸ் பண்ணணும். ஓகேவா? பாடி எவ்வளோ மைனஸ் பண்ணணும்னா ஒரு இன்ச்சுக்கு அரை இன்ச்சு. அப்போ அரை இன்ச்சுனா இங்கே கால் இன்ச்சு, ஃப்ரண்ட்ல கால் இன்ச்சு, பேக்கில் கால் இன்ச்சு பண்ணலாம். பேக்லேயே கூட அரை இன்ச்சு நம்ம பண்ணலாம். ஓகேவா? ஏன்னா ஃப்ரண்ட்ல வந்து எல்லாமே ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கு. அப்போ பேக்கில் தான் நமக்கு விரிஞ்சு கொடுக்க தன்மை வருது. அப்போ பேக்லேயே வந்து நம்ம கால் கால் அரை இன்ச்சை பேக்லேயே கூட பண்ணி அரை அரை, இப்போ வந்து மொத்தத்துக்கு ஒன்று இன்ச்சு இறக்கணும்னா அரை இன்ச்சு தான் பொருள் மொத்தம் மைனஸ் பண்ண போகிறோம். அப்போ கால் கால் அரை இன்ச்சு நம்ம பண்ணிடலாம். இப்போ ஆல்ரெடி எவ்வளோ இருக்குன்னா எட்டரை இருக்கு. எட்டே காலாக நான் வைக்கிறேன் பேக்கு. ஓகேவா? எட்டே கால் வச்சிருக்கேன். ஓகேவா? இப்போ எட்டே கால் வச்சாச்சுன்னா இதோட ஆம்கோல் அளவு பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சு குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த கால் இன்ச்சு குறைஞ்சதுனால இங்கே நம்ம கால் இன்ச்சு இறக்கணும். ஓகேவா? இப்போ இறக்கிட்டோம்னா இப்போ இந்த ஆம்கோல மார்க் போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம இதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் ஒன்று போட்டுருவோம். இப்போ நம்ம இந்த ஸ்கேல் வச்சு, ஆமுல் ஸ்கேல் வச்சு பாருங்க. அப்போ அரை இன்ச்சு இறங்குறதுக்காக நம்ம இந்த இதுலேருந்து அப்படியே கனெக்ட் பண்ணுவோம். வேறு எதுவும் பெருசாக சேஞ்ச் பண்ண வேண்டாம். இதுலேருந்து பண்ணுவோம். பண்ணிவிட்டு செக் பண்ணுவோம். ஆமுல் அளவு வந்து நமக்கு இந்த பழைய அளவு இதில் வரணும். இப்போ பாருங்க, இப்போ நம்ம ஆமுல் இறக்கியிருக்கோம். இப்போ பழைய அளவு இங்கே இருக்கு, என்ன இருக்குது அப்படின்றத நம்ம ரெடி அளவு செக் பண்ணுவோம். ஏன்னா அவங்களோட ஆம்கோல் அளவு நம்ம என்ன இருக்கோ அது வந்து திரும்ப நம்ம மைனஸ் பண்ணதுக்கப்புறம் குறையக்கூடாது இல்லையா? செக் பண்ணிக்கலாம். ஒன்பதே கால், அதாவது பதினெட்டரை இன்ச்சு பழைய அளவு இருக்குது. பாருங்க, நம்ம திரும்ப செக் பண்ணுவோம்.
இது கரெக்டாக கொண்டு வந்துடுவோம். நழுவு விடாமல் அப்படியே டைட்டாக பிடிச்சி ஒம்பது ஒரு பாயிண்ட் இருக்குது. ஒம்பது ஒரு பாயிண்ட்னா பதினெட்டு பதினெட்டு ஒரு புள்ளி இருக்குது. ஓகேவா? இப்போ நமக்கு ஒம்பது ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. இப்போ நமக்கு இங்கே வந்து ஒம்பது ஒரு பாயிண்ட் வரணும். இப்போ மைனஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஒம்பது ஒரு பாயிண்ட் இங்கே வரணும். இப்போ அப்படியே செக் பண்ணுவோம். இப்போ இந்த கீழ் நோக்கி கொண்டு வரோம். கீழ் இதில் வந்து வர கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதில் ஒம்பது ரெண்டு பாயிண்ட் இருக்குது. ஒம்பது ஒரு பாயிண்ட் தான் நமக்கு வேணும். இப்போ இதில் நம்ம கரெக்டாக காலஞ்சு மைனஸ் பண்ணிட்டோமான்னு செக் பண்ணிக்கிடுவோம். ரெண்டு பாயிண்ட் மைனஸ் பண்ணிக்கணும். ஒரு ஒன்றரை பாயிண்ட் தான் செக் பண்ணி மைனஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அங்கே ரெண்டு பாயிண்ட் கரெக்டாக ரெண்டு பாயிண்ட் மைனஸ் பண்ணிட்டோம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மேலே ஏற்றணும். ஒரு நூல் அப்படி மேலே ஏற்றிக்கணும். திரும்ப நம்ம செக் பண்ணுவோம். ஏன்னா நம்ம கரெக்டாக அந்த பாடி லூஸ் குறைச்சதுக்கு ஆம்பளை அளவு மாறிடக்கூடாது. இது நல்லா முழுசாக கவனிங்க. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இதில் கரெக்டாக ஒம்பது இன்ச்சு வந்துருச்சு. இவங்களோட அளவு வந்து பதினெட்டு இன்ச்சு தான் அந்த ஆம்பளோட அளவு. பதினெட்டு இன்ச்சு கரெக்டாக வந்துருச்சு. ஒரு பாயிண்ட் தான் நம்ம அந்த டார்க்காக போட்டுக்கோம் இல்லையா, அது அங்கே அந்த இடத்துல நம்ம வெட்டிக்கிட்டோம்னா ஓகே ரைட். இப்போ நம்ம இந்த இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு இதை கட் பண்ணி எடுத்துடணும். அவ்வளோதான். ஓகேவா? இது வந்து நான் மார்க் போட்டு போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா இப்போ வந்து இந்த நெக்கு கேட்குறாங்கன்னா இந்த அளவே வச்சுக்கலாம். லோ நெக் கேட்கும் பொழுது தான் இந்த மாதிரி மாற்றணும். ரைட். இப்போ இதை கவனிச்சாச்சுன்னா அடுத்தது ஃப்ரண்ட்ல என்ன பண்ணணும்? ஏன்னா இந்த ஹைட் குறைஞ்சிருது இல்லையா, இந்த ஹைட் வந்து இப்போ இறங்குனதுனால ஃப்ரண்ட்ல வந்து குறைக்க வேண்டிய தேவை வரும். அந்த ஃப்ரண்ட்ல நம்ம குறைக்கும் பொழுது இப்போ பாருங்க, ஆல்ரெடி இங்கே சின்னதாக தான் இருக்கு யோக்கு. யோக்கு இது சேர்ந்த மாதிரி நம்ம இந்த ஹைட் வச்சிருக்கோம். இப்போ இதுல என்னன்னா, இப்போ யோக்கு சின்னதாக இருந்து பாடி பெருசா இருந்தா பாடியில மட்டும் கழிச்சிடலாம். இப்போ இதுல ஒரு கணக்கு இருக்கு. இந்த ஹைட்ல வந்து பாத்தீங்கன்னா யோக்கு வந்து சின்னதா இருக்கலாம், பாடி பெருசா இருக்கலாம். யோக்கும் பாடியும் சமநிலையில இருக்கலாம். இப்போ நான் சமநிலையில தான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம். இதுல ஆல்ரெடி இதுல நம்ம கட்டிங் பண்ணது சமநிலை, இந்த ஃபிட்டிங் கரெக்டா இருக்கு. இப்போ நான் வந்து இதுல உயரத்தை குறைக்கிறேன்னு பாடியில மட்டும் குறைச்சேன் அப்படின்னா யோக்கு பெருசாயிரும். ஓகேவா? அப்ப யோக்கை நம்ம வந்து குறைக்கிறோம் அப்படின்னா கீழ்பாடி அளவு மாறிடும். அப்ப யோக்குலையும் இதுலயும் நம்ம வந்து ரெண்டு ரெண்டு பாயிண்ட்டை குறைச்சிடலாம். இந்த ஹைட்டை இங்க இறங்குன ஹைட் இருக்கு பாத்தீங்களா, ரெண்டு பாயிண்ட்னா இதுல ஒரு பாயிண்ட் இதுல ஒரு பாயிண்ட் யோக்குலையும் பாடியிலையும் கழிச்சுக்கலாம். எதுக்கு இந்த மாதிரி இறங்கி வரும்போது மட்டும். இப்போ இது சமநிலை, இதே சேம் ப்ளவுஸ் தைக்கும் பொழுது இதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதை இறக்கும் பொழுது இதை கட் பண்ணிட்டு இங்க ஒரு பாயிண்ட், யோக்குல ஒரு பாயிண்ட்டும் பாடியில ஒரு பாயிண்ட்டும் நம்ம இங்க உயரத்தை தட்டிட்டோம்னா இந்த ஹைட் வந்து கரெக்டாக வந்துடும். இந்த ஹைட் எவ்வளவு நமக்கு இங்க ஆல்ரெடி ஏற்கனவே இருந்த ஹைட் வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த ரெடியில பார்க்கும்போது ஆறே கால் ஒரு பாயிண்ட். இப்போ இங்க இறங்குனதுக்கு அப்புறம் ஆறு ஆறு இன்ச்சு இருக்கு, ஆறு ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்ப ரெண்டு பாயிண்ட் இந்த லென்த்ல வந்து ரெண்டு பாயிண்ட். அப்ப அந்த ரெண்டு பாயிண்ட் இதுல குறையும். நம்ம இப்படியே தைச்சிட்டோம்னா ரெண்டு பாயிண்ட் லென்த்தா இருக்கும். இந்த ஃப்ரண்ட் பேக்கை விட ரெண்டு பெருசா இருக்கும். நான் சொல்லியிருக்கிறது வந்து ரெண்டு பாயிண்ட் தான். ஆனா இதே நமக்கு மூணு பாயிண்ட் நாலு பாயிண்ட் அளவுக்கு இங்க எனக்கு இறங்க இறங்க இந்த மாற்றம் வரும். சரி, இப்ப ஏன் ஷோல்டர் நம்ம பண்ணல?
ஷோல்டர் நம்ம பண்ணியிருக்கோம் இல்லை, இங்கே இறங்குற இப்போ பாடி லூஸ் வந்து நெக் அளவு இறங்க இறங்க ஷோல்டரை வந்து கம்மி பண்ணணும், பாடியை கம்மி பண்ணணும், ஆமுல் வந்து மாதிரி மாறும் இல்லையா? அப்போ ஏன் ஷோல்டரில் நம்ம வந்து கை வைக்கல, இங்கே இறங்குனதால ஷோல்டர் ஏன் பண்ணலன்னா, இவங்க வந்து பேக் நெக் மட்டும்தான் இறக்க சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் நெக்கு பக்காவா அப்படியே இருக்கு ஓகே அப்படின்ட்டாங்க. இந்த ஃப்ரண்ட் வந்து எந்த மாற்றம் பண்ணக்கூடாது, ஃபிட்டிங் சூப்பரா இருக்கு அப்படின்னாச்சு. அப்ப இந்த ஃப்ரண்ட் நெக் லோவா இருக்கணும். ஏன்னா லோ பண்ணாதான் நம்ம ஷோல்டர்ல நம்ம வந்து கை வைக்கணும், ஷோல்டரை வந்து மைனஸ் பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட் நெக் வந்து மேல இருக்கு, எந்த நெக்கு மேல இருக்கோ அந்த மேல இருக்கிற நெக்கை லோ பண்ண சொன்னா மட்டும்தான் நம்ம ஷோல்டர்ல நம்ம மைனஸ் பண்ணணும். ஓகேவா? எந்த நெக்கு ஹை நெக்கா இருக்கோ அந்த நெக்கு. இதுல ஹை நெக் வந்து மேல இருக்கிறது front, back already low neck. நம்ம ஃப்ரண்டோட நெக்கு மேல இருக்கனால இதை தான் வச்சு ஷோல்டர் கணக்கு எடுத்தோம். இப்போ இதுல லோ பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா இதுலயும் ஒரு இன்ச்சு இதுலயும் ஒரு இன்ச்சு லோ பண்ண சொன்னாங்கன்னா அப்ப நம்ம ஷோல்டர் மைனஸ் பண்ணுவோம். ஓகேவா? இப்ப ஃப்ரண்ட்ல எந்த ஒரு மாற்றம் வேண்டாம், ஃப்ரண்ட் நெக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்ப பேக் நெக் மட்டும் தான் லோ பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ப ஆல்ரெடி லோவா இருக்க நெக்கை தான் திரும்ப லோ பண்ண சொல்றாங்க. அப்ப நம்ம ஷோல்டருக்கு எந்த ஒரு கணக்கீடும் பண்ண தேவையில்ல, இந்த பாடி வரைக்கும் நம்ம பண்ணா போதும். இந்த பாடி மைனஸ் பண்ணணும். அந்த பாடி மைனஸ் பண்ணாலும் ஆம்கோல் அளவு குறைஞ்சிருக்கும், அதை நம்ம கரெக்ட் பண்ணணும். ஆம்கோல் அளவு இறங்கினோடனே இந்த சைடோட ஹைட் வந்து மாறும். இந்த சைடோட ஹைட்டை அதுக்கு இந்த மாதிரி ஃப்ரண்ட்ல மேட்ச் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபிட்டிங் எந்தவே மாற்றமே இல்லாம அதே ஃபிட்டிங் அவங்களுக்கு பக்கவா கிடைக்கும். ஆனால் லெக்கு லோவாயிரும். ஓகேவா? இதே முறை தான் நம்ம மேலே ஏத்துறதுக்கும் இதே ஃபார்முலாவை ரிவர்ஸ்ல பண்ணணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு எந்த நெக்கு மேல இருக்கோ மேல இருக்க நெக்கை வச்சு தான் நம்ம ஷோல்டர் கணக்கீடுகள் பண்ணியிருப்போம். இதுல அப்படி பண்ணது தான் இந்த கட்டிங்கு அவங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கு. அதை ட்ரையல் பார்த்தாச்சு. இப்போ மேல இருக்க நெக்கு வந்து நமக்கு எந்த நெக்கு பேக் நெக்கு மேல இருந்து ஃப்ரண்ட் நெக்கு லோவா இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட் நெக்கு மேல இருந்து பேக் நெக் லோவா இருந்தாலும் சரி. இப்போ சில நேரம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக் வந்து எட்டு இன்ச்சு இருக்கலாம், ஏழரை இன்ச்சு இருக்கலாம். ஆனா பேக் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு ரெண்டு டைப்ல கொண்டு வருவோம் இல்லையா? டபுள் நெக் மாதிரி ஒரு த்ரீ இன்ச்சஸ்ல ஒரு கொண்டு வந்து திரும்ப ஒரு ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு கொண்டு வருவோம். அந்த மாதிரி வரும்பொழுது மே பேக் நெக் வந்து மேல இருக்கிறதா கணக்குல கொண்டு வருவோம். ஹை நெக் பிளவுஸ் வந்து பெரியவங்க போடுறதா இருந்தாலும் சரி, இல்ல இவங்களே ஸ்டைலா வந்து டபுள் நெக் மாதிரி கொண்டு வந்தாலும் சரி, எப்படி கேட்கறாங்களோ பேக் நெக்கு மேல இருக்கு அப்படின்னா அந்த நெக்கை வந்து லோ பண்ண சொல்லிட்டாங்க. பேக் நெக் மேல இருக்கிற நெக் வந்து லோ பண்ண சொன்னாங்கன்னா அப்ப நம்ம ஷோல்டர்ல கை வைப்போம். ஷோல்டர்ல இருந்து மைனஸ் பண்ணணும். எவ்வளவு இறங்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுல பாதி நம்ம ஷோல்டர் மைனஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஆனா இப்போ நமக்கு மேல இருக்கிற நெக்கு ஃப்ரண்ட், கீழே இருக்கிற நெக்கு தான் திரும்பவும் கீழே இருக்க சொல்றாங்க. அப்ப இந்த நேரத்துல நம்ம ஷோல்டர்ல நம்ம வந்து மைனஸ் பண்ணவே கூடாது. எதுக்காக நான் திரும்ப திரும்ப இந்த விஷயம் சொல்றேன்னா, நம்ம சேனல்லையே ஏற்கனவே நம்ம ஆரம்ப கட்டத்துல பேக் நெக் எவ்வளவு இறங்க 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 ஷோல்டர் மைனஸ் பண்ணணும், பேக் நெக் மேல ஏற ஏற ஷோல்டரை வளர்க்கணும் அப்படின்னு நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அந்த பார்த்தவங்க இப்ப நம்ம நிறைய விஷயங்கள் மேம்படுத்தியிருக்கோம். நம்ம சேனல்ல நிறைய மே- மேம்படுத்தி மேம்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க. அதனாலதான் நான் அப்டேட் ஆன விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எந்த நெக்கு மேல இருக்கோ, இப்ப பாருங்க, இதுல ஃப்ரண்ட் பேக், இது ஃப்ரண்ட் தானே மேல இருக்கு. இந்த மேல் நெக்கு தான் இந்த ஷோல்டரையே வந்து திறக்கிற தன்மையை முடிவு பண்ணுது. கீழ் நெக்கு வந்து பாடி லூஸை மட்டும்தான் திறக்க தன்மையை முடிவு பண்ணும். ஷோல்டர் வலிக்கிறதுக்கு இந்த மேல் நெக்கு எது இருந்தாலும் சரி, இப்ப பேக் இது இதோட மேல இருந்தா பேக் நெக் தான் முடிவு பண்ணும். இப்ப இது ஃப்ரண்ட் வந்து ஏழரை இன்ச்சு நெக்குனா பேக் வந்து அஞ்சரை இருக்கு, இல்லை மூன்றரைல வச்சு நம்ம ஒரு ஷேப் கொடுத்து திரும்ப கொண்டு வர போறோம்னா அந்த மூன்றரை இன்ச்சு லாக் ஆகுதுன்னா அந்த மூன்றரை இன்ச்சு லாக் ஆகுறது தான் நம்ம ஷோல்டர் கணக்கு எடுக்கணும். அப்ப எது மூன்றரை இன்ச்சு லாக் ஆகுதுன்னா அப்ப அதுல இருந்து நம்ம ஷோல்டர் கணக்கு எடுத்து வளர்த்துருப்போம். அப்ப அந்த மூன்றரை அஞ்சா மாத்த சொல்றாங்க, ஆறா மாத்த சொல்றாங்க, லோ நெக்கா வைக்க சொல்றாங்கன்னா அப்ப நம்ம ஷோல்டர்ல மைனஸ் பண்ண வேண்டிய தேவை வரும். ஓகேவா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம அளவு ஜாக்கெட்ல இருந்து கரெக்ஷன் சொல்றது, ஒரு கை இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஆன்லைன் கிளாஸ்ல நிறைய சகோதரி கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய சகோதரர் நம்ம வாட்ஸ்அப்லயும் வந்துட்டு இருக்கு, கமெண்ட்ஸ்லயும் கேட்கறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்கும் நம்ம ஷேர் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம ThaiyalThurai பயணிக்கலாம். நன்றி.